கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகியாக இருக்கக்கூடிய அண்ணன் சீலன் அவர்களை வந்து ரவுடிகள், பொறுக்கி கும்பல், குண்டர்கள் சுத்து போட்டு அவரை அச்சுறுத்திருக்காங்க. எதனால் அச்சுறுத்திருக்காங்க அப்படின்னா, தொடர்ச்சியாக உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே, வழக்கொள்ளைக்கு எதிராக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள் கடுமையாக போராடிட்டு இருக்காங்க. கடந்த அதிமுக காலத்தை விட, அதிமுக ஆட்சி காலத்தை விட திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து கடுமையான அந்த வளச்சுரண்டல்ங்கிறது வந்து அதிகமாயிருச்சு. கடுமையாக அள்ளி அள்ளி கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு செய்தி எல்லாருக்குமே தெரியும். தொடர்ச்சியாக நாம் தமிழ் கட்சிக்காரங்க இதுக்கு வந்து போராட்டத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க அறவழியில். அப்போ இப்படி இருக்கும்போது இந்த போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணுறது குறிப்பாக யார் முக்கிய புள்ளியாக இருக்கா? கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல முக்கிய பொறுப்பாளர் இருக்காங்க. அதில் ஒரு பொறுப்பாளர் கூடியவர் இந்த சீலன். இவர் தான் அதிகமாக வந்து குடைச்சல் கொடுக்குறாப்புல. இந்த மாதிரி வழக்கொள்ளைகளை மலையை உடைச்ச வந்து ஏற்றிட்டு போயிட்டு இருக்கப்ப அந்த மாதிரி அந்த லாரிகள் போகும் பார்த்தீங்களா, மலையை உடைத்து ஏற்றி கொண்டு செல்லக்கூடிய அந்த லாரிகளை, பாறை உந்துகளை தடுத்து நிறுத்தி அளவுக்கு அதிகமான அள்ளி கொண்டு போகிறாங்க. அவங்க தான் பெர்மிஷன் வாங்கி வச்சிருக்காங்களே, இந்த மாதிரி அள்ளி கொண்டு போகலாம்னு சொல்லி அரசு வந்து அனுமதி கொடுத்துருக்கேன். அப்போ அதற்கு அதிகமாக சில அந்த விதிமுறைகளை மீறி செயல்படும் போது அதை தடுத்து நிறுத்துறாப்புல. ஏன் இப்படி செய்றீங்க, எதுக்கு அதிகமாக கொண்டு போறீங்க, இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் வந்து இந்த நகரத்துக்குள்ளே உங்கள் வண்டி போகக்கூடாது, இந்த மாதிரி மலையை வெட்டி கொண்டு போறீங்க அப்படின்னா இதற்கும் குறிப்பிட்ட காலம் கொடுத்துருக்காங்க. காலையில் பள்ளி நேரம் ஆஃபீஸ் டைமுக்கும் மாலையிலே அதே போல் ஒரு குறிப்பிட்ட நேரம் கொடுத்துருக்காங்க. அந்த நேரத்துக்கு நீங்கள் வந்து வண்டிகளை வந்து நீங்கள் கொண்டு போகக்கூடாது. ஏன்னா அதிகமான டிராஃபிக் வரும், குழந்தைகள் வருவாங்க, பள்ளி மாணவர்கள் நடமாடிட்டு இருப்பாங்க, மக்களுடைய நடமாட்டங்கிறது அதிகமாக இருக்கும். அப்போ இந்த நேரத்துக்கு நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சில கால வரையறைலாம் கொடுத்துருக்காங்க. அப்போ அதை மீறி செயல்படும் போது நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து சட்டத்துக்கு விரோதமாக இவங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா வழக்குள்ளையை தான் தடுக்க முடியல, அப்போ அதுலேயாவது சில ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்கல்ல, சில விதிமுறைகள் போட்டிருக்காங்கல்ல, அந்த விதிமுறைகளை பின்பற்றதாவது செய்வோமே, அதன் மூலமாவது கொஞ்சம் ஓரளவுக்காச்சும் வழக்கொள்ளையை தடுக்க முடியுதாங்கிற ஒரு எண்ணத்தில் போய் சில விஷயங்களை தடுத்து நிறுத்துறாங்க. அந்த மாதிரி வழக்கொள்ளையை தடுத்து நிறுத்துறாங்க, அந்த மாதிரி விதிமுறைகள் மீறுறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த மாதிரி தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கப்ப, நாம் தமிழ் கட்சிக்காரங்க அப்படி பண்ணிட்டு இருக்கப்ப யாரா இந்த வேலையை பண்ணுறான்னு இந்த வழக்கொள்ளை கடத்தலுடைய தலைவராக இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்க்குறாங்க. பார்த்து அப்போ நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அந்த மாதிரி முக்கிய பொறுப்பாளர் சிலர் பண்ணுறாங்க. அதில் குறிப்பாக சீலன்றவர் இந்த மாதிரி பண்ணுறாப்புல அப்படின்னு அண்ணன் சீலன் அவர்களை போட்டு தள்ளுவதற்கே சில வேலைகளை பார்த்துருக்காங்க நேற்று. அந்த சம்பவத்தை பற்றி தான் நீங்கள் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதற்காக தான் அந்த பதிவு பார்த்துலாமா? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து அதிகமான போராட்டங்கள்லாம் முன்னெடுத்திருக்காங்க. குறிப்பாக இந்த வழக்கொள்ளைக்கு எதிரான போராட்டங்களை தான் தொடர்ச்சியாகவே முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த வழக்கொள்ளைக்கு எதிராக யாரெல்லாம் போராடுறாங்க, இந்த போராட்டத்தினுடைய தலைமை பொறுப்பை யார் ஏற்கிறாங்க அப்படின்னு பார்த்து அந்த தலைகளெல்லாம் தட்டி வச்சிட்டோம்னா, ஒரு அச்சுறுத்தலை போட்டோம்னா, ஏன்னா இப்போ வந்து நான் வந்து ஒரு 10 பேர்த்த ஒருங்கிணைச்சு நான் ஒரு போராட்டத்தை பண்ணிகிட்டே இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன் தொடர்ச்சியாக. அந்த 10 பேரும் வந்து நான் சொல்றதுல கேட்குறான்னு வைங்களேன். அப்போ என்னையே ஏதாவது ஒரு அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கி எனக்கு ஏதாவது ஒரு ஆக்ஷன் பண்ணி, இல்லை எனக்கு ஏதாவது ஒரு உயிர் சேதத்தை ஏற்படுத்தி எனக்கு ஏதாவது பண்ணி விட்டாங்கன்னா எதிர்த்தரப்பு இருக்கக்கூடியவங்க என் பின்னாடி வரக்கூடியவர்கள் பயப்படுவாங்கல்ல, அந்த ஒரு உத்தியை பயன்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்றேன் நான். இதே போல அண்ணன் சீலன் அவர்கள் முன்னோடியாக நிற்கிறாரு, முக்கிய பொறுப்பாளராக இருக்காரு, முன்னோடியாக நின்று எல்லாத்தையும் தடுத்து நிறுத்துறாரு. ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை, இந்த மாதிரி வழக்கொள்ளைக்கு எதிரான ஒரு போராட்டங்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை செய்கிறாப்புல. அப்போ அவரை ஒரு அச்சுறுத்தல் கொடுத்தோம்னா பின்னாடி இருக்கக்கூடியலாம் பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லி நேற்று அடிக்கணுன்றக்காகவே அடிச்சு என்னென்ன அடுத்து அடிச்சிருந்தாங்கன்னா கைகளை பாய்ச்சா அடுத்த கட்டத்துக்கு என்னென்ன நடந்திருக்கலாம், என்னென்ன நடந்திருக்கலாம். அப்போ அந்த அளவிற்கு நேற்று அண்ணன் சீலன் அவர்களே ஒரு உணவகத்தில் போயிருக்காரு. அங்கே போயிட்டு இருக்கப்ப அங்கே போனப்போ 4 ரவுடிகள் வந்து சுத்து போட்டு அவரை வந்து வம்பிழுக்கிற மாதிரி வந்திருக்காங்க. அங்கேருந்து அவர் நகர்ந்திருக்காரு. அவர் தொடர்ச்சியாக துரத்திருக்காங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் சில சம்பவங்கள் நடந்திருக்கு மக்களை. நேற்று பாருங்க மக்களே, இந்த மாதிரி எனக்கு ஃபோனில் கொலை மிரட்டல் விடுறாங்க அப்படின்னு காவல் நிலையத்தில் போயிட்டு புகார் தெரிவிச்சிருக்காங்க. புகார் தெரிவிச்சுட்டு வந்த போது தான் இந்த மாதிரி ஒரு சம்பவமே நடந்திருக்குன்னா காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? நம்முடைய கேள்வியை தான். காவல்துறை என்ன செய்யுது? காவல்துறை தூங்கி கொண்டிருக்கிறதா? நாம் தமிழ் கட்சிக்காரனா வேலை இல்லாமல் போராடிட்டு இருக்கானா? இல்லை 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 அவன் சொத்தை அள்ளி அள்ளி வித்துட்டு போறான், நாம் தமிழ் கட்சிக்காரனுடைய சொத்துக்கள்லாம் அள்ளி அள்ளி விற்கிறாங்க அப்படின்னு போராடிட்டு இருக்கானா? மக்களுடைய சொத்து, மண்ணினுடைய சொத்து, வளம் கொள்ளை போகுது, இந்த நாட்டினுடைய வளங்கள் கொள்ளை போகுதுங்கிறத மக்களுக்கு உணர்த்தி வளம் கொள்ளை போகக்கூடாதுங்கிறத அந்த ஒரு பொறுப்புணர்வுல போராடிட்டு இருக்கக்கூடிய நாம் தமிழ் கட்சிக்காரங்களை அவங்களுக்கு கூட பாதுகாப்பு கொடு. நான் காவல்துறை தான் போராடலைங்க, போராட தான் செய்கிறாங்க நாம் தமிழ் கட்சிக்காரன், அவனுக்கு கூட பாதுகாப்பு கொடுக்க முடியாதா? நான் காவல்துறையினால ஆதாரம் இருக்கு. அண்ணன் சீலன் அவர்களை மிரட்டினது, இதே போல நாம் தமிழ் கட்சிக்காரங்களை மிரட்டினது, எல்லா குரல் பதிவுமே இருக்கு. அந்த குரல் பதிவை கொண்டு போய் தான் காமிக்கிறாங்க காவல்துறையிட்ட. அப்போ அதை வைத்து நடவடிக்கை எடுக்கலாம்ல. இந்த மாதிரி கொலை மிரட்டல் விடுறேன், வழக்கொலைக்கு எதிராக இனிமேல் போராடுறீங்கன்னா உனக்கு அவ்வளோ கைகால முடிச்சு போறேங்கிறானே, அவர் சொல்றானே, அவன் யாருங்கிறத கண்டுபிடிச்சி காவல்துறை நடவடிக்கை எடுக்க முடியாதா? ஒருத்தன் தூக்கி உள்ளவை குண்டாஸ் போடு. எப்ப பேசுனா போடுறீங்க குண்டாசு? காவல்துறை சொல்லி என்ன? அதுக்கப்புறம் இப்படிதான் சொல்ல முடியும். காவல்துறை சொல்லி என்ன? காவல்துறை அவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகார வட்டம் என்ன சொல்லுதோ, அந்த அதிகார வர்க்கம் என்ன சொல்லுதோ, அந்த அதிகார வட்டம் சரி, அந்த அதிகார வர்க்கம் சரி என்ன சொல்லுதோ அதை கேட்டு செயல்படக்கூடிய இடத்துல தான் காவல்துறை இருக்குங்கிற மாதிரி தான் இங்கே இருக்கு. இப்போ உங்களுக்கு வழக்கு போறதுக்கெல்லாம் சொல்லி தரணுமா? நல்லவர்கள் மீது எத்தனை கேஸ் பாஞ்சிருக்கு? நல்லவர்கள் மீது எத்தனை வழக்கு போயுது? ஒரு பதிவு போட்டான்றதுனாலேயே அவன் மேலே குண்டாசுலாம் விழுவுதுல. அவனை ரிமாண்ட்லாம் பண்றீங்களே. எத்தனையோ பேரை ஒரு பதிவு போட்டான், முதலமைச்சர் எடுத்து பதிவு போட்டான்றனால ரிமாண்ட்லாம் பண்றீங்களே. நம்முடைய வளங்கள்ங்க. நீங்க இப்போ காவல்துறை அதிகாரி இருந்தால் நீங்களும் மனுஷன் தானே, இந்த மண்ணில் வாழ்றீங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு தண்ணிக்கு எங்கே போவீங்க? விவசாயம் எப்படி பண்ணுவீங்க? வளங்கள் கொள்ளை போய் விட்டதென்றால் இந்த மண் என்ன ஆகுங்கிறது உங்களுக்கு தெரியுதா? அப்போ நீங்க நினைச்சா, காவல்துறை அதிகாரிகள் நேர்மையான கூடியவர்கள் நினைச்சா என்ன வேணா பண்ண முடியும். உங்க மேல அவங்க ரவுடிகள் கை வைக்க முடியாது. வச்சா அதுக்கப்புறம் அந்த ரவுடி கூட்டமே இருக்காது. காவல்துறை நினைச்சா என்னென்ன பண்ணலாம்? காவல்துறை நினைச்சா என்னென்ன பண்ணலாம்? காவல்துறை நினைச்சா என்னென்ன பண்ணலாம்? ஆனா பண்ணணும், பண்றாங்களாங்கிறதா நம்முடைய கேள்வி. எப்ப பார்த்தாலும் இது ஒரு பொழப்பா போச்சு. நாம் தமிழ் கட்சிக்காரன் போராடுவான், இவன் பிரச்சனை கொடுப்பான், மறுபடியும் ரவுடி கும்பல் வந்து பிரச்சனை கொடுக்கும், மறுபடியும் இன்னொரு ஒரு போராட்டத்தை மறுபடியும் ஒரு பிரச்சனை கொடுப்பான். இது என்னங்க அது? அதிகார வர்க்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு? அரசு அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? எல்லாத்துக்கும் சாட்சி வச்சிருக்கோம் நாங்கள் நாம் தமிழ் கட்சிக்காரங்க. எல்லாத்துக்கும் சான்றுகள் சாட்சிகள் வச்சிருக்கோம். இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கான், இந்த மாதிரி மிரட்டல் விடுறான், இந்த மாதிரி அச்சுறுத்தல் விடுறான், இந்த மாதிரி வழக்கொள்ளைகள் செய்கிறாங்க அப்படின்னு எல்லாத்துக்குமே சட்டவிரோதமாக என்னெல்லாம் செய்கிறாங்கன்னா எல்லாத்துக்கும் எங்கள்கிட்ட ப்ரூஃப் இருக்குது. அதை காமிச்சா நடவடிக்கை எடுக்கிறீங்களா? மாறாக எவன்டா நடவடிக்கை, யார் இந்த வழக்குகளை தடுத்து நிறுத்துறாங்களோ, வண்டி நிறுத்துறாங்களோ, அந்த மாதிரி மலையோட சேர்த்துட்டு போயிட்டு இருக்காங்களோ, அந்த வண்டி எவன் நிறுத்துறானோ அவன் மேலே சேர்த்து வழக்கு போடுறீங்க. என்னங்க என்ன இது? நேற்று பார்க்குறேன், அக்கா கார்த்திகா அவர்கள் அவ வந்து பரப்புரையில் இருக்காங்க. அங்கே ஒருத்தன் வரேன் வந்து பேசாதம்மா அப்படிங்கிறான். அங்கே ஒரு காவல்துறை ஏதாவது நிற்கிறாப்புல. அவர் போய் சார் சார் போங்க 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 சார் சார் போங்க அப்படின்ட்டு இருக்காப்புல. ஓங்கி பொலேர்னு வச்சு நீ யார் முதல்ல போ அப்படின்னு சொல்லியிருக்கோம்னா கூடாதா? நாம் தமிழர் கட்சிக்காரங்க தேர்தல் பரப்புரை செய்கிறாங்க, அனுமதி வாங்கி செய்கிறாங்க. நீ யாரா பொறுக்கி பையன் ரோட்டில் வந்து என்னடா சவுண்டு கொடுக்குற அப்படின்னு காவல்துறை கேட்டுருந்துச்சுன்னா இது காவல்துறை நம்ம சொல்லலாம். நான் கேட்குறேன், இதே போல் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து பரப்புரையில் போயிட்டு இருக்காருங்க. மக்களே திடீர்னு ஒரு குழந்தை கொண்டு வராங்க. குழந்தை கொண்டு வந்தோன்னா அந்த குழந்தைக்கு பேர் வைங்கன்னு சொல்கிறாங்க. இந்த குழந்தைக்கா ஜெயக்கடா அப்படின்னு பேர் வைக்கிறாங்க வைங்க. அந்த மாதிரி பேர் வச்சிருக்கு, ஜெயக்கடான்னு பேர் வச்சுட்டு இருக்கப்ப நான் போயிட்டு உள்ள ஊடல போயிட்டு என்னங்க என்னங்க நீ பெரிய இதாங்க நீட் தேர்வு எப்பங்க ஒழிக்கிறேன்னு சொன்னீங்களா, ஒழிச்சிலாங்க அப்படின்னு அவர் கொண்டு மட்டும் கேள்வி கேட்கிறேன்னா விட்டுருவீங்களா காவல்துறை? இல்லை பவுன்சர்ஸ் இருப்பாங்களே விட்டுருவாங்களா? என்னை தூக்கி அலைக்கா கொண்டு போயிட மாட்டீங்க, அடிச்சு இழுத்துட மாட்டாங்க. காவல்துறை என்ன செய்யும்? எஸ்பி என்ன செய்வாப்புல? அங்கே இருக்கக்கூடிய டிஎஸ்பி என்ன செய்வாப்புல? முதலமைச்சர் பரப்புரைக்கு வரும்போது யாராவது பிரச்சனை பண்ணால் மட்டும் அலைக்கா தூக்கிடுவீங்க. ஆனால் இதே மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள் பரப்புரை செஞ்சால் அவன் கல்லை விட்டே இருந்தாலும் சார் கல்லை விட்டு எறியாதீங்க சார், சார் சார் தம்பி அப்பெல்லாம் செய்யாதீங்க தம்பி, கல்லை விட்டுலாம் இருக்காதீங்கப்பா இப்படி பேசிட்டு இருப்பீங்களா? காவல்துறை காவல்துறை மாதிரி செயல்படுங்க. எல்லாம் எதுக்குங்க இந்த பாரபட்சம்? அவங்களுக்கு ஒரு மாதிரி எங்களுக்கு ஒரு மாதிரி எதுக்கு? ஒரு நாள் அங்கே அதிகாரத்துக்கு வந்தோம்னா, சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சி அதிகாரத்துக்கு வந்தால் தான் காவல்துறை காவல்துறை மாதிரி இருக்கும். உண்மையை சொல்கிறேன் நான். இங்கே நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் கூட அவங்க மனசில் நினைக்கக்கூடியதை வந்து செய்ய முடியாத அளவுக்கு தான் இன்றைக்கி இருக்காங்க. ஏன்னா அந்த அதிகாரமே ஒட்டுமொத்தமாக மாறி போய் நிற்கிது. இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் நாம் தமிழர் கட்சியார் மேலே பேசிட்டு இருந்தால் கல்லூட்டு எரிக்குது, பேசுகிறான் கல்லூட்டு எறிறான். சரவணன் கூட ஹெல்மெட்டை போட்டு இருந்தார் பத்திலா? அப்போ அந்த நிலைமையில இருக்குது. அக்கா காளியம்மக்கா பேசிட்டு இருக்காங்க, ஒருத்தன் சரக்கு பாட்டில் விட்டு எறிறான். அவனா எலும்பு உடச்சிருக்க வேணாம் காவல்துறை அதிகாரி. அப்போ எதுக்கு காவல்துறை அதிகாரத்தில் எதுக்கு இருக்கீங்க நீங்கள்? இதே போல் நீங்கள் காவல் நிலையத்தில் உட்காந்துருக்கப்ப ஒரு எவனோ ஒருத்தன் வந்து பாட்டில் விட்டு உள்ள அடிச்சுக்கிறான்னு சொல்லுங்க, காவல் நிலையத்துக்கு எறிகிறான்னு சும்மா இருந்துருவீங்களா? காவல்துறை அதிகாரி சும்மா இருந்துருப்பாங்களா? என்ன பண்ணுவாங்க? உடனே பிடிச்சி இல்லை வச்சு கும்பிட மாட்டீங்க. அதே போல தாங்க ஒரு கட்சி மேடை, அந்த கட்சி மேடையில் ஒருத்தன் சோடா பாட்டில் விட்டு எறிகிறான், சரக்கு பாட்டில் விட்டு எறிகிறான், கல் எடுத்து எறிகிறான். இது அநாகரிகமான போக்கு, தவறான போக்குன்னு உங்களுக்கு தெரியுதுல. என்ன நடவடிக்கை இருக்கீங்க? பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்க. செகுல திருப்பிடணும் காவல்துறைங்கிறேன் நான். அவங்களை செகுல திருப்பிட்டு இருந்தீங்கன்னா ஓங்கி எவன்டா இருந்தா எவன்டா அப்படின்னு ஓங்கி பளிச்சுன்னு விட்டீங்களே, உங்களை வந்து கோயில் கட்டி கும்பிடலாம். உண்மையான காவல்துறை அதிகாரி என்னடா டிவியில் பார்க்குறோம் சிங்கம் 1, சிங்கம் 2, சிங்கம் 3ன்னு. இங்கே இருக்காரா உண்மையான சிங்கம்? அண்ணாமலை கூட அடுத்துதான்டா, இவர் தான்டா முதல் சிங்கம். தப்பு நடந்துச்சுன்னா தட்டி கேட்க இருப்பாரான்னு உங்களை கொண்டாடலாம்.
செய்கிறீங்களா காவல்துறை? காவல்துறை அவங்களுடைய வேலை செய்யுங்க. அப்பாவி மக்கள் மீது வந்து நீங்கள் உங்களுடைய அந்த கடுமையான முகத்தை காட்டாதீங்க. அவங்களோட வயிற்றுச்ச அவங்க சாபம் விட்டா பழிச்சிடும். அப்பாவி மக்களை நம்ம வந்து காரசரமாக வந்து ஒருத்தர் நோஞ்சா மாதிரி ஸ்டேஷனுக்கு வந்தா ஏ உட்காரா அப்படிங்கிறது. இதே ஒருத்தர் வெள்ளைன்னு சொல்லி அரசியல்வாதி வந்து ஒரு பெரிய பொறுக்கியாக இருப்பான். அவன் வந்து உட்காந்தா உட்காருங்க சார், என்ன சார் பிரச்சனை அப்படிங்கிறது. ஏன் அப்போ இதே அந்த கிழிஞ்ச சட்டையை போட்டு வந்தா ஏழையாக இருக்கக்கூடிய வந்து ரொம்ப பரிதாபமாக வந்து நிற்பான். அவனுக்கு உட்காருங்க சார் சொல்லுவீங்களா? இந்த உடைக்கு கொடுக்கக்கூடிய மரியாதைங்கிறத முதல்ல ஒழிச்சு கட்டணுங்க. அப்போ என்ன தம்பி ஐடி கம்பெனிக்கு இப்படியா போவீங்க? டே இதை கிறுக்குத்தனமாக பேசாதீங்க. காவல் நிலையம் வந்து ஐடி கம்பெனியா பேசுகிறாங்க இன்னைக்கு. மக்களுக்காக தான் அரசு, அரசுக்காக மக்கள் கிடையாது. காவலர்கள் காவலர்களாக நடந்து கொள்ளுங்க. முதல்ல பாரபட்சம் பார்க்காதீங்க. அந்த காக்கி சட்டை போட்டிருக்கீங்கன்னா மக்களின் சேவகர்கள் நீங்கள், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே அநீதி நடக்குன்னு தெரியுது, அது தட்டி கேட்கறதே இல்லை. கேட்ட காவலர்கள் சொல்லிக்கிறது. தட்டி கேட்கக்கூடிய காவலர்கள் இருக்காங்க, நம்மகிட்ட எத்தனையோ பேர் தொடர்பு இருக்காங்க, நம்ம அண்ணன்கள் உறவுகள் எத்தனையோ பேர் பேசுகிறாங்க மட்டும். நான் அவங்கள சொல்லலை. குறிப்பாக இந்த மாதிரி இந்த கல்லூட்டி இருப்பெல்லாம் நான் எப்போ பார்த்தாலும் பார்க்குறேன். நான் நாம் தமிழர் கட்சி மேடையில் வந்து சலம்பல் பண்ணுறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க. ஆனால் அந்த சலம்பல் பண்ணக்கூடிய பிரச்சனை பண்ணக்கூடிய எவனையுமே அடித்ததாக காவல்துறை நான் பார்த்ததே இல்லை. பிடிச்சதான் இழுத்து தான் போகுது. இதைத்தான் நான் சொல்கிறேன். ஸ்டாலின் ஐயா வந்துட்டு இருக்கப்ப நான் போய் சும்மாரியா நிப்பாட்டியா அப்படின்னு நான் சொன்னால் என்னை சும்மா விட்டுருவீங்களா? முதலமைச்சர் பார்க்குறாரு, இந்த நேரத்தில் அடித்தோம்னா எல்லா மீடியா ஃபோக்கஸ் பண்ணோம், நமக்கு கொஞ்சம் பதவி உயர்வு கிடைக்கும். நடக்குமா நடக்காதா? மக்களே உறவுகளே நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் மாற்றணும் அப்படின்னா நமக்கு முதல்ல அரசியல் அதிகாரம் வேணும். இன்றைக்கி நாம் தமிழ் கட்சிக்காரங்க வந்து கன்னியாகுமரியில் மட்டும்தான் இந்த அடக்குமுறை நினைக்காதீங்க, அச்சுறுத்தல் நினைக்காதீங்க. தமிழ்நாடு முழுவதும் நடக்குது. அதிகமாக கன்னியாகுமரியில் நடக்குது, கன்னியாகுமரியில் நடக்குது. அப்போ வந்து தமிழ்நாடு முழுவதும் நடக்குது அப்படின்னா இதை சரி பண்ணோம்னா என்ன செய்யணும்? அதிகாரம் நம்மக்கிட்ட வேணும். இந்த கடத்தல் செய்யக்கூடியவன், திருட்டுத்தனம் பண்ணக்கூடியவன், அயோக்கியத்தனம் பண்ணக்கூடியவன்ட்டே அதிகாரம் இருந்துச்சு மறுபடியும் மறுபடியும் போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா, அதிகார வர்க்கத்தில் அவன் உட்கார்ந்துருந்தான் அப்படின்னா இந்த மாதிரியான சில சம்பவங்கள் தலை தூக்கி கொண்டு ஆடும். அதுக்கான ஐயா ஸ்டாலின் அவர் அப்படி சொல்லல. ஐயா ஸ்டாலின் மாதிரி ஒரு நல்லவரை பார்க்கவே முடியாது. ஐயா ஸ்டாலினுடைய கவனத்துக்கே போகாமல் இதெல்லாம் நடந்துட்டு நான் சொல்கிறேன். எப்படி விட்டு ஐயா ஸ்டாலின் அவர் ரொம்ப நல்லவர், அவர் சிறப்பாக ஆட்சி செய்ய நினைக்கிறாரு. ஆனால் இந்த மாதிரியான ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய ரவுடி கும்பல்கள்லாம் அதை செய்ய விடாமல் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த விஷயத்தை கடத்துறது கிடையாதுங்கிறத நான் சொல்கிறேன். நான் என்ன ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவர். ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, உங்கள் கவனத்தை கொண்டு வர மாட்டாங்க. நீங்கள் நல்லவருங்க, நீங்கள் நல்லவர். உறவுகளை வரக்கூடிய தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. இதே போல் நேரம் ஒரு எம்பி இந்த 2024 தேர்தலில் வென்று ஒரு எம்பி கன்னியாகுமரியை சேர்ந்த நாம் தமிழ் கட்சியை சேர்ந்த ஒரு வேட்பாளர் போய் உள்ளே போயிட்டாங்கன்னா, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளே போயிட்டாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் வென்று நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளே போயிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி ரவுடி வச்சு மாட்டிடுவாங்க. எம்பி ஃபோன் வரும், என்னங்க இந்த மாதிரி சம்பவம் நடக்குது, இதை பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள் கவனிக்கிறீங்களா, நான் வரவா? அடுத்து நடக்குமா நடக்காதா? அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. கன்னியாகுமரி உறவுகள் மட்டுமில்லை, நாம் தமிழ் கட்சிக்காரங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு ஒட்டுமொத்த மக்களும் ஒரு முறை ஆதரவு கொடுங்க. புதுசாக நடிகர்ன்றா நீங்கள் போய் அப்படியே நடிகர் அவர் தமிழ்நாட்டை காப்பாற்றுவார்னு நினைக்கிறீங்க. எந்த நடிகருங்க இது வரைக்கும் வழக்கொலைக்கு எதிராக போராடி இருக்காங்க? புரியாது உங்களுக்கு. என்னத்த சொல்லு, சீமான் உங்களுக்கு பிடிக்காது, அதனால சீமான் தம்பிகளும் சீமான் தங்கைகளும் என்ன சொன்னாலும் உங்களுக்கு பிடிக்காது. சீமானை ஏன் பிடிக்காது அதெல்லாம் தெரியல, இயற்கையாக பிடிக்காதுங்கிறான் சில பேர். சப்பா பாருங்கப்பா, சின்ன வரும், சின்னத்தை கடத்துகிறோம். கூடிய விரைவில் வந்து நமக்கான சின்னங்கிறது எதுங்கிறத உறுதி செய்யப்பட்டுரும். சின்னம் வரும், பழைய சின்னமா இல்லை புது சின்னமாங்கிறத நம்ம கடத்துவோம். அதை வைத்துக்கொண்டு நாம் நம்முடைய அதிகாரத்தை பெறக்கூடிய இடத்துக்கு நகரணும். மக்கள் அனைவரும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து அதிகார கட்டலுக்கு நகர்த்துங்க. அதுக்கப்புறம் இந்த மண்ணிற்கு எதிராக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நபர்களையும் நாங்கள் நகர்த்துவோம். பார்க்கலாம், அவர்களை மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி மக்களை. இந்த காணொலி பற்றி உங்களுடைய பொன்னான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்கலாம்.